பாஜக அரசு அண்மையிலே நாடாளுமன்றத்தில் வக்ஃபு திருத்தச் சட்ட மசோதாவை நிறைவேற்றி அதன் மூலம் இஸ்லாமிய சமூகத்தை பெரும் அச்சுறுத்தலுக்குள் ஆட்படுத்தியிருக்கிறது. ஒவ்வொரு மதமும் அந்தந்த மதங்களுக்கான சொத்துக்களை அம்மதம் சார்ந்த குழுவை கொண்டே நிர்வகித்து வருகின்றனர். ஆனால் இஸ்லாமிய சமூகத்தின் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அமைக்கப்படவிருக்கும் குழுக்களில் வக்ஃபு வாரியம் அல்லது வக்ஃபு சென்ட்ரல் கவுன்சில் ஆகியவற்றில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிப்பதற்கு ஏதுவாக சட்டத்தை திருத்தியிருக்கிறது பாஜக அரசு. இது ஒரு அடாவடித்தனமான அரசியலாகும், எதேச்சதிகார போக்காகும், நவீன பாசிசமாகும். இந்த பாசிச தாக்குதலை சட்டப்படியே இந்த அரசு அரங்கேற்றிருப்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். இந்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் வலியுறுத்த வேண்டும். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நமது முதலமைச்சர் இதனை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது பிற மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டும் நடவடிக்கையாகும். இந்தியா முழுவதும் பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இச்சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது.